எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் பருப்பு எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா ஒரு நாலு தடவை கழுவிட்டு அதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் அவசரமாக வச்சிங்கன்னா ஒரு மணி நேரத்தில் ஊறிடும். ஆனால் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அரைக்கிறதுக்கு. அதை தண்ணியை வடிச்சிட்டு பருப்பை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நான் ரெண்டு தடவையும் அரைச்சிக்கிட்டேன் சின்ன ஜாரில் போட்டு. ஏன்னா பெருசில் போட்டால் முழுசாக கொஞ்சம் அப்பப்போ மாட்டிக்கும். அதுக்காக சின்ன ஜாரில் போட்டு ரெண்டு தடவையாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது போட்டு அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் கூட போடலாம். நான் சின்ன வெங்காயம் தான் போட்டேன். ஒரு பச்சை மிளகாய் ரெண்டு, தேங்காயை வந்து சின்ன சின்னதாக பல்லு பல்லாக வெட்டி அதையும் வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மல்லித்தழை, மல்லி இப்போ சின்னதாக கட் பண்ணது பச்சை மல்லி, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பெசரி விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு, நான் கல் உப்பு வேறு போட்டேன்னா அதனால் அது கரையணும். அதனால் நான் நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். பிசைஞ்சிக்கிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது எம்எல் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் சோம்பு, பட்டை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக தான் அரிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் அதில் சேர்த்துக்குவோம். ஏன்னா எப்பயும் நான் புளிக்குழம்பு மாதிரி தான் வைப்பேன். புரட்டாசி மாதம் இந்த மா இந்த மாதிரி இந்த வாசம் வேணுங்கிறதுக்காக நான் இப்படி வச்சேன். ஆனால் சூப்பராக இருந்தது. வச்சு எங்கள் வீட்டுக்காரர் கூட கேட்டார், ஏன் இப்படி வச்சுருக்க, புளிக்குழம்பு மாதிரி தானே வைப்பேன்னு. இல்லை இல்லை இது நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நல்லா இருக்குன்னு சாப்பிட்டாரு. அதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. போட்டு அதுக்கப்புறமா பச்சை வாசம் போன உடனே இஞ்சி பூண்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு தக்காளியை வந்து நான் ஒரு மூணு தக்காளி, பெரிய தக்காளி தான், அதை வந்து தோலை உரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை நல்லா பொடியாக அரிஞ்சு எடுத்துக்குவோம். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ வந்து தக்காளியை பொடியாக அரிஞ்சதை அதில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது மூடி மூடி வச்சு நல்லா தக்காளி கரையிற வரைக்கும் நல்லா வெ வதக்கி விடணும். அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரம் நல்லா வதங்கிடும். உப்பு சேர்த்திங்கன்னா நல்லா வதங்கிடும். இப்போ வந்து புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ்க்கு ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்குவோம். கரைச்சி வச்சுட்டு தக்காளி நல்லா கரையட்டும். மூடி மூடி வச்சு நல்லா ஒரு மூணு நாலு தடவை மூடி வச்சு நல்லா தக்காளி கரையணும். குழம்புல வந்து தக்காளி வெங்காயமே தெரியக்கூடாது. அப்போ தான் எந்த குழம்பா இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அப்படியே நல்லா வதக்கிட்டு பாருங்கள் எப்படி கொஞ்சம் தக்காளி நல்லா கரைஞ்சி வெந்திருக்கா. அப்போ தான் அந்த டேஸ்ட்டும் வரும், குழம்பும் நல்லா கிரேவி தன்மையும் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வச்சு கொஞ்சம் வதக்கிக்குவோம். போதும், இப்போ வதங்கிருச்சு நல்லா. இப்போ வதக்கி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சூப்பராக. அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கலருக்காக மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் கரம் மசாலா தூள் போட்டேன் ஒரு ஸ்பூனு. போட்டுக்கிட்டு வீட்டு குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல, மசாலா பொடி, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு. அது ரெண்டு ஸ்பூன் நிறையா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி போட்டிருக்கேன் நான். ஏன்னா எங்களுக்கு குழம்பு நிறைய வேணும், அதுக்காக போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலக்கி விட்டு இதுவே வந்து ஒரு ஆறு பேர் சாப்பிட்ற மாதிரி வச்சேன் நான். நாங்கள் எங்கள் வீட்டில் மூணு பேருக்கு தான். ஆனால் நைட்டு சப்பாத்திக்கு சாப்பிட்டோம். இட்லிக்கு வந்து வடைக்கறி மாதிரி ரொம்பவே சூப்பராக இருந்தது. சப்பாத்தி இட்லிக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா. இப்போ அந்த புளி தண்ணியை கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி நிறையா விட்டுக்குவோம். ஏன்னா பருப்பு உருண்டை போடுறப்ப அதில் உள்ள அந்த பருப்பில் தண்ணி கரைஞ்சி வரப்போ குழம்பு வந்து ரொம்ப திக்னஸ் ஆகிடும். அதனால் நல்லா தண்ணி கொஞ்சம், ரொம்ப அதுக்காக தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றினாலும் அது செட் ஆகிடும். ஊற்றி நல்லா கொஞ்சம் அந்த மசால் வாடை அளவுக்கு போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. மசால் வாடைன்னு இல்லை, கொதிக்கட்டும் குழம்பு. கொதித்ததுக்கப்புறம் தான் உருண்டையை போடணும். உப்பு இப்போ இதுக்கு தேவையான உப்பை நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு கொதிக்கட்டும், கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். நல்லா கலக்கி விட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்குவோம்.
இப்போ பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. கொதிச்சிருச்சா? இப்போ அந்த பருப்பு நல்லா கலந்து வச்சோம்ல அரைச்சி, அதை எடுத்து நீங்கள் பெரிய வெங்காயம் கூட பருப்பில் போட்டுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் தான் போட்டேன். போட்டு சின்ன சின்னதாக உருட்டி அதுக்குள்ளே போடுங்க. பொறுமையாக அது மேலே மேலே போடாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி பார்த்து போட்டுக்கோங்க. இது வந்து இருபது உருண்டைக்கிட்ட வந்துச்சு. சூப்பராக இருந்ததுண்ணா. மெதுவாக அதை வந்து மெதுவாக முக்கி பெரட்டி விடுங்க. அது குழம்புக்குள்ளார முக்கி விடுங்க நல்லா. இன்னும் கொஞ்சம் அந்த பருப்பு எடுத்து போட்டு பெசரி போட்ட பவுலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி அந்த தண்ணியும் நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து கொதிக்க விட்டேன். நல்லா மூடி வச்சு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா சிம்மில் வச்சுருங்க. கொஞ்சம் கொதிக்க விட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு அப்புறம் சிம்மில் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வேகணும் பருப்பு. அதனால் பத்து நிமிஷம் போல் விட்டுருங்க. மூணு நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கு பிறகு பத்து நிமிஷம் மொத்தத்துக்கு வந்து இந்த குழம்புக்கு இருபது நிமிஷம் ஆகும். தக்காளி எல்லாம் வேக வதங்குறதுக்கு அதுக்கெல்லாம் சேர்த்து இருபது நிமிஷம் மொத்தமாக அப்படி வச்சிங்கன்னா தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்போட திக்னஸும் நல்லாயிருக்கும். பருப்பு நல்லா வெந்திருக்கும். இல்லைனாக்கா பருப்பு கொல கொலன்னு தொட்டால் ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து சூப்பராக இருக்கும். தேங்காய் பல்லு பல்லாக போட்டது ரொம்ப சூப்பராக இருந்தது. சண்டே அன்றைக்கி மட்டன் குழம்பு வாசம், புரட்டாசி மாதம், அதனால் இது வந்து நல்லா இருந்துச்சு. பட்டை கிராம்பு போட்டனால போட்டு கடைசியாக மல்லித்தழையை தூவி இறக்கி சாப்பாட்டில் போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக குழம்பு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் போடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம். இட்லி தோசைக்கு சப்பாத்தி பூரிக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம்.